என் தங்கப் பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கை கேட்டால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். உன் அம்மா சொல்வதை பொறுமையுடன் கேள். உன் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உன் அம்மா வாராகியிடம் சொல். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். என் செல்ல குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களை பற்றி நினைத்து நீ மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை செய்தவர்களை பற்றி நீ என்னிடம் சொல்லும் போதெல்லாம் அதை கேட்ட உன் அம்மா வாராகியின் கண்களிலிருந்து கண்ணீர் வீழ்ந்தது. அண்ட சராசரத்தை ஆட்டிப்படைக்கும் இந்த வாராகி அம்மாவின் கண்கள் கலங்கியது என்றால், என் குழந்தையே, உன் எதிரிகள் உனக்கு எப்பேற்பட்ட துரோகத்தை செய்திருப்பார்கள் என்று என்னால் அறிய முடியும். என் பிள்ளையே, அவர்கள் துரோகத்தை மட்டுமா செய்தார்கள், இன்னும் உனக்கு துன்பத்தை தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ மட்டும்தான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வேண்டாம் என்று நினைத்து அவர்களிடமிருந்து ஒதுங்கி போய்விடுகின்றாய். ஆனால் அவர்களால் அப்படி இருக்க முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் யாரிடமாவது உன்னை பற்றி அவதூறாக பேசுவது, உன்னை பற்றி தப்பு தப்பாக வதந்திகளை கிளப்பிவிடுகின்றார்கள். இதுதான் உன் கவனத்திற்கு வராத உண்மை. என் அன்பு குழந்தையே, உன்னை போலவே அவர்களும் நல்லவர்கள், உனக்கு எப்பொழுதும் துரோகத்தை செய்ய மாட்டார்கள் என்று நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, ஆனால் உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்கள் மட்டும் உனக்கு துரோகத்தை செய்யவில்லை, அவர்களின் உடன் பிறந்தவர்களும் இதே வேலையைத்தான் செய்கின்றார்கள். அடுத்தவர்களிடம் போய் தேவையில்லாத விஷயத்தை பேசுகின்றார்கள். தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு பிரச்சனைகளை உண்டாக்குகின்றார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்கியவர்களுக்கு தெய்வம் எப்பொழுதும் என்ன தண்டனையை கொடுக்கப் போகின்றது என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். தெய்வம் இவர்களை தண்டிக்காமல் விட்டுவிடுமோ என்று என் குழந்தை நீ மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ நினைப்பது தவறு. தவறு செய்தவர்களை தெய்வம் தண்டிக்காமல் விடாது.
அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற விஷயத்தை நீ மனதில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தையே, உன் மனதில் உள்ள குழப்பத்திற்கு உன் அம்மா வாராகி பதில் சொல்லியே தீர வேண்டும். அது என்னோட கடமையும் கூட. அதற்கு முன்பாகவே உன் எதிரிகளுக்கு மிக பெரிய தண்டனை கிடைத்துவிட்டது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உன் அம்மா வாராகி உன்னிடம் தெரிவிப்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். கவனமாக கேள். இந்த வாராகி அம்மா எப்பேற்பட்டவள் என்று உனக்கே நன்றாக தெரிந்த விஷயம்தானே. உன் அம்மா வாராகி யாரையும் அவ்வளவு எளிதாக மன்னிக்க மாட்டேன் என்று. என் குழந்தையே, இத்தனை துரோகத்தையும் உனக்கு செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல வேஷம் போட்டால் உன் அம்மா வாராகி அவர்களை சும்மா விடுவேனா? நிச்சயமாக அவர்களை தண்டிப்பேன். அதற்கு முன்பாக உன் மீது என்னை விட அதிக அக்கறையும் பாசத்தையும் வைத்திருக்கும் உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை பார்த்து சும்மா விட்டு விடுவார்களா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் இன்று உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்து விட்டார்கள். என் பிள்ளையே, அவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். அதே சமயத்தில் உன்னுடைய நல்ல குணமும் நல்ல மனதும் உனக்கு வருத்தத்தை தரும். ஏனென்றால் உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு கூட நீ நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய என் அன்பு குழந்தை அல்லவா? அதனால்தான் இதுவரை உன் வாழ்க்கையில் யாருக்கும் எந்த துரோகத்தையும் நீ செய்ததில்லை. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நல்ல எண்ணத்தினால்தான் உன் அம்மா வாராகியின் முன்பு நீ வந்து நின்று கொண்டிருக்கின்றாய் என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள். அதனால் உன்னுடைய நல்ல குணத்திலிருந்து ஒரு நாளும் நீ மாறிவிடாதே. என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களை நல்லபடியாக வாழ வைக்கும். உன்னால் யாருக்கும் எந்த கெடுதலும் வராது. நீயும் நன்றாக இருக்க வேண்டும், உன்னை சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என் அன்பு குழந்தை நீ நினைப்பவன்.
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ ஒவ்வொரு நாளும் பட்ட அவமானங்களை உனக்கு தந்து கொடுத்தவர்களை உன் அம்மா வாராகி அவர்களை ஒரு கை பார்த்து விடலாம் என்று புறப்பட்ட போதுதான் எனக்கு தெரிய வந்தது அவர்களின் நிலை என்னவாகியது என்று, அவர்களின் வாழ்க்கையை எப்படி வாழ்கின்றார்கள் என்று. என் பிள்ளையே, அவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யாருக்கும் நிம்மதி என்பதே கிடையாது. அதற்கு காரணம்தான் என்னவென்று சிந்தித்து பார்த்தேன். நாம் தானே இவர்களை தண்டிக்க வேண்டும் என்று புறப்பட்டு வந்தோம். ஆனால் அதற்கு முன்பாகவே இவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது. இவர்கள் வாழ்க்கையில் இருந்த சந்தோஷத்தை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கை இப்பொழுது நல்ல நிலைமையில் இல்லை என்ற விஷயத்தையும் உன் அம்மா வாராகி நான் தெரிந்து கொண்டேன். இவர்களுக்கு யாரால் தண்டனை கிடைத்தது, எதனால் இவர்கள் வாழ்க்கையை இப்படி ஆகிவிட்டது என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். என் தங்கப்பிள்ளையே, அப்பொழுதுதான் உன் குலதெய்வமானவரை நான் என் கண்களால் பார்த்தேன். அவர்கள் என் எதிரில் வந்து நின்று கொண்டிருந்தார்கள். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் என்னிடம் எந்த விஷயத்தை பற்றி என்னிடம் சொன்னார்களோ அதை பற்றித்தான் உன் அம்மா வாராகி இப்பொழுது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் மனவேதனையுடன் சில விஷயத்தை பற்றி என்னிடம் சொன்னார்கள். ஆனால் உன்னுடைய குலதெய்வம் இப்பொழுது மன நிம்மதியாக இருப்பதாகவும் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயத்தை அப்படியே உன்னிடம் உன் அம்மா வாராகி நான் சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி தேவையில்லாத விஷயத்தை உன்னிடம் சொல்ல மாட்டேன் என்று நீ முழுமையாக நம்பினால்தான் உன் அம்மா சொல்வதனைத்தும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் பிள்ளையே, அதனால்தான் உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கை முழு நம்பிக்கையுடன் கேள். அப்பொழுதுதான் நான் சொல்வதனைத்தும் உனக்கு புரியும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் இந்த வாராகி அம்மாவிடம் என்ன சொன்னார்கள் என்று உனக்கு தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பார்களாம். என் குழந்தையே, உன்னுடைய எதிரிகள் செய்த சூழ்ச்சிகள் என்னவென்று உன்னுடைய குலதெய்வத்தின் கவனத்திற்கு தெரிய வந்ததாம்.
அவர்கள் உனக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்ய எந்த எல்லைக்கு செல்லப் போகின்றார்கள் என்று கவனிக்கத் தொடங்கிய போதுதான் உன் எதிரிகளின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. அவர்கள் எல்லை மீறி சென்று விட்டார்கள் என்பது உன் குலதெய்வத்தின் மனதை பாதித்து விட்டது. என் குழந்தையின் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை தருகின்றார்களே என்று வேதனைப்பட்டார்களாம் உன் குலதெய்வம். என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய குலதெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்களாம். இவர்களை தண்டிக்க வேண்டும் என்று கோபப்பட்டார்களாம். என் குழந்தையே, உனக்கு எதிராக சதி செய்வது ஒருவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து உன்னை அழிக்க திட்டமிட்டார்கள். உன்னை பழிவாங்க நினைக்கின்றார்கள். தனி ஒருவரை ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அழிக்க நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் அவர்களுடைய அன்பு பிள்ளை நீ. என் பிள்ளை என்றைக்கும் யாருக்கும் ஒரு நாளும் எந்த கெடுதலையும் செய்யவில்லை. தன்னிடம் யாராவது உதவி என்று கையேந்தி விட்டால் தனக்கு இல்லை என்றாலும் அதை எடுத்து கொடுக்கும் என் அன்பு பிள்ளை. அப்படிப்பட்ட அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள், அவருடைய குலதெய்வத்தின் முன்பே இத்தனை அநியாயங்கள் நடந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. என் பிள்ளை தன்னுடைய குலதெய்வத்திற்காக தலைமுறை தலைமுறையாக ஓடி ஓடி உழைத்தது. அப்படிப்பட்ட குழந்தையை இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கஷ்டப்படுத்துகின்றார்கள். இதையெல்லாம் பார்த்து என் மனது வேதனைப்படுகின்றது என்று உன் குலதெய்வம் இந்த வாராகி அம்மாவிடம் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் உன் மீது இன்னும் வன்மத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர இன்னும் பழிவாங்கும் எண்ணத்தை கைவிடவில்லை. அவர்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவும் இல்லை. அதனால் என் குழந்தையே, உன் குல தெய்வம் அவர்களை உடனடியாக தண்டிக்க வேண்டும். அதுவும் வாழ்நாள் முழுவதும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மிகப்பெரிய தண்டனை தர வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு சரியான தண்டனை, அதனுடைய பலன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து உன் குலதெய்வம் உன் எதிரிகளை தண்டித்து விட்டார்களாம். என் தங்கப்பிள்ளையே, இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். உனக்கு துணையாக உன் குலதெய்வம் மட்டும் அல்லாமல் இந்த வரம் தரும் வாராகி அம்மாவும் உனக்கு துணையாக இருப்பேன்.
நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. என் குழந்தையே, உன் எதிரிகள் உன் குல தெய்வத்தின் முன்பு எத்தனை வேண்டுதலை வைத்தாலும் அது நிறைவேறாது. அவர்கள் குடும்பத்தில் எந்த விஷயம் நடந்தாலும் தெய்வம் அங்கு போய் நிற்காது. இவர்கள் உனக்கு செய்த அநீதிக்கு இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. என் தங்க பிள்ளையே, தெய்வம் யாருக்கும் உடனே தண்டனை தராது. அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை தான் முதலில் தருவார்கள். கடைசி வரை திருந்தாதவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். உன் எதிரிகள் அவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை வெளியில் யாரிடமும் சொல்லாமல் மூடி மறைத்து வாழ்கின்றார்கள். ஏன் தெரியுமா? தெய்வம் அவர்களை தண்டித்து விட்டது என்று எல்லோருக்கும் தெரிந்துவிடும் என்று. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுத்த இவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கிடைத்துவிட்டது என்று சொல்வார்கள். என் பிள்ளையே, உன் குலதெய்வத்தின் முன்பு சண்டையிடக்கூடாது என்று தெரியாமல் இவர்கள் சண்டையிட்டார்கள். ஒரு குலத்தை காக்கும் குலதெய்வத்தின் முன்பு சண்டையிட்ட இவர்களின் வாழ்க்கை எப்படி ஆகிவிட்டது பார்த்தாயா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமே உன் எதிரிகளை தண்டித்து விட்டது. அவர்கள் இப்பொழுது வாழ்க்கையில் கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி இவர்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள். என் குழந்தை, இனி நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உன் குலதெய்வம் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதம் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.